ஸ்ரீராம ஜெயம். ராமகாவியம் இராமாயணம். தெய்வத்திரு திருமுருக கிருபானந்த வாரியார் சுவாமிகள். லட்சுமணர் லட்சுமணர் தூது அனுப்புவதற்கு இசையாமல் மறுத்துரைத்தார். மனிதனை மனிதன் அறிவான், மட நாயைத் தடிக் கொம்பு அறியும் என்பது பழமொழி. இராவணன் பண்பாடில்லாதவன். உலக மாதாவைச் சிறையில் வைத்தான். தேவருக்கு இடுக்கண் செய்தான். அந்தணர்களுக்கு அளக்கண் செய்தான். மண்ணுயிர்களைப் புடைத்துத் தின்றான். ஜடாயு பகவானைக் கொன்றான். அவன் செய்த செய்யும் கொடுமைகளுக்கு அளவே இல்லை. ஆகவே தூது அனுப்புவது சரியன்று என்று லட்சுமணர் இயம்பினார். இராமர்: தம்பி லட்சுமணா, நீ மொழிவது முற்றும் உண்மை. அரக்கர்கள் அழிவதும் உண்மை. நாய் வாலை நிமிர்த்த முடியாது. ஆனாலும் நாம் அரசியல் நெறிப்படி தூதனை அனுப்புவது நமது பெருந்தன்மைக்கு அழகாகும். அன்றி மீண்டும் அனுமனையே தூது அனுப்பினால் அவனைத் தவிர வேறு சிறந்தவர்கள் இல்லையோ என்று எண்ணுவார்கள். ஒரு தூதனுக்கு அறிவாற்றல், பேசுந் திறமை, அஞ்சாமை, துணிவு, பணிவு, கனிவு முதலிய பல குணங்கள் அமைந்திருக்க வேண்டும். இத்தனை குணங்களும் அனுமானுக்கு உண்டு. வீட்டிற்கு வந்த மருமகனுக்கே தின்பண்டங்கள் மாறி மாறிச் செய்து படைப்பார்கள். நாம் அனுமனையே மீண்டும் அனுப்புவது கூடாது. அனுமனுக்கு அடுத்த இடம் அங்கதனாகும் என்று கூறி அங்கதனை அழைத்தார். அங்கதனுக்கு மாருதிக்கு அடுத்த இடம் தனக்குக் கிடைத்ததே என்று மட்டற்ற மகிழ்ச்சி உண்டாயிற்று. இராமர்: அன்புள்ள அங்கதனே, நீ தூது சென்று இராவணனுக்கு நீதிநெறி புகன்று எதிர்த்தவரை வென்று பகைவரைக் கொன்று இனிது மீளுக என்று கூறி விடை கொடுத்தார். அங்கதன் இராமரது கணையை விட வேகமாக விண்ணில் பாய்ந்து சென்றான். இராவணனுடைய மணி மண்டபத்தை அடைந்தான். இராவணர் பலர் சூழ பொன்மேருகிரி அமர்ந்திருந்தது போல் வீற்றிருந்தான். அவனுடைய இணையில்லாத ஏற்றத்தையும் தோற்றத்தையும் அங்கதன் கண்டான். அங்கதன் தனக்குள், ஆகா, இவனது பெருமிதம் மிகச் சிறந்தது. இவனை இராமனையன்றிக் கொல்லவல்லார் யார்? இவனுடைய மகுட மணியைப் பறித்த என் சிறிய பிதாவின் ஆற்றல் மிகவும் சிறந்தது என்று கூறிக் கொண்டான். அங்கதனுடைய வீரத் தோற்றத்தைக் கண்ட இராவணன் உள்ளுக்குள் அஞ்சினான். மகோதரா, இது முன் வந்த வானரமா என்று கேட்டான். மகோதரன்: அசுர குலவேந்தே, இது முன் வந்த குரங்கை விட இளந்துடிப்புடன் இருக்கின்றது என்றான். இராவணன்: வானரமே, நீ யார்? வந்த கருமம் யாது? இங்கே உள்ளவர்கள் உன்னைக் கொன்று தின்பதற்கு முன் விரைந்து சொல் என்று மண்டபம் அதிர நகைத்துக் கேட்டான். அங்கதன் கூறுகின்றான்: இராவணா, பூதங்களுக்கு நாயகனும் கடல் சூழ்ந்த பூமிக்கு நாயகனும் திருமகளையொத்த சீதைக்கு நாயகனும் தெய்வ நாயகனும் நீ ஓதுகின்ற வேதங்களுக்கு நாயகனும் விதிக்கு நாயகனும் ஆகிய இராமபிரான் அனுப்பிய தூதன் யான். இராமர் கூறிய அறிவுரையைச் சொல்ல வந்தேன் என்று கூறினான்.
அங்கதன் வார்த்தையைக் கேட்ட இராவணன், ஏ வானரமே! சிவமூர்த்தி அன்று, திருமாலும் அன்று, பிரம்மதேவனும் அன்று இவர்கள் என்பால் வரத் தயங்குவார்கள். குரங்குகளைக் கூட்டிச் சிறிய கடலைச் சேதுகட்டி வருந்துகின்ற இராமனா உலகநாதன் நீ யார் உன் பேர் யாது என்று வினவினான். அங்கதன் கூறுகின்றான். தசக்கிரீவா! இலங்கையில் இராவணன் என்றொருவன் இருந்தான். அவனை வாலில் கட்டி அவன் உதிரம் எங்கும் சிந்த மலைகள் தோறும் பாய்ந்து அவனை அடக்கி ஒடுக்கிய மகாவீரன் வாலி. அந்த வாலி கடலைக் கலக்கி அமிர்தத்தைத் தோன்றச் செய்தவன். அத்தகைய வித்தக வாலியின் மைந்தன் நான். என் பெயர் அங்கதன். இதைக் கேட்ட இராவணன் புன்னகை புரிந்து, என் அருமை மகனே! உன் தந்தையாகிய வாலி என் உயிர்த் தோழன். தந்தையைக் கொன்ற இராமன் பின்னே நீ அடங்கி ஒடுங்கி நடுங்கிச் சென்று வாழலாமா? இது உன் பெருமைக்கு இழுக்கல்லவா? நான் சீதையை உடைமையாகப் பெற்றேன். உன்னை மகனாகப் பெற்றேன். இதைவிடப் பெரும் பேறு எனக்கு என்ன இருக்கிறது? அந்த மானுடர்கள் இன்று நாளை அழிந்து விடுவார்கள். உனக்கு நான் முடி சூட்டுவேன். உன் அரசை உனக்கே தருவேன் என்றான். அங்கதன், ஏ மூடனே! இங்குள்ளார் அனைவருக்கும் மரணவாசம் நெருங்கி விட்டதென்று விபீஷணன் எங்கள்பால் வந்தான். இலங்கைக்கு அரசனாக அவனுக்கு நாங்கள் முடி சூட்டினோம். வாயில் வந்ததைச் சொல்லி என்னை வசஞ்செய்ய முயல்கின்றாயே! நீ பட்டங் கொடுக்க நான் அரசாட்சியைப் பெறுவேன் என்பது நாய் நல்லரசைக் கொடுக்கச் சிங்கம் பெற்றுக் கொண்டது போல் ஆகும். நீ இப்படி ஆனாயே இவ்வாறு கெட்டுப் போனாயே. பெண்ணாசையால் அழிந்தவர் பலர். சந்திரன், இந்திரன், சுந்தோபசந்திரர் முதலியோர் பெண்ணாசையால் அழிந்தார்கள். இலங்கை வேந்தனே! நீ புலத்தியர் மரபில் வந்தவன். புலத்தியர் பிரமகுமாரர். பிரமகுலத்தில் வந்த நீ ஆயிரம் வேதங்களை ஓதினாய். நீ பரதார கமனம் செய்யலாமா? உனக்குள்ள மனைவியர் போதாதா? அசுரர்குலம் அழிய ஆசைக்கு அடிமையாகாதே. தேவியை விடுக. இல்லையேல் ஆவியை விடுக. இரண்டில் ஒன்று செய்க என்று கூறினான். இராவணன் இதைக் கேட்டுச் சினந்து இவனைப் பற்றுங்கள் ஏற்றுங்கள் என்று அரக்க வீரர்களை ஏவினான். அங்கதன் அவர்களைக் கொன்று முதலையும் மூர்க்கனும் கொண்டது விடா என்று கருதி வானவெளியாக வந்து இராமரை வணங்கி, பெருமானே! வளவளவென்று கூறுவதனால் என்ன பயன்? மூடன் தலை அற்றாலன்றி அவன் ஆசை அறாது என்று கூறினான். முதல் நாள் போர். வானர சேனைகள் முதல் நாள் போருக்குப் புறப்பட்டன. இலங்கை நகரத்தின் வாயிலில் புகுந்து இராமனின் கட்டளைப்படி மரங்களையும் மலைகளையும் எடுத்து அகழியைத் தூர்த்தன. வானர சேனையும் அசுர சேனையும் எதிர்த்துக் கடும்போர் புரிந்தன. வடக்கு வாயிலில் வச்சிரமுட்டி என்ற அசுர வீரன் கடும்போர் புரிந்தான். அதனால் வானரங்கள் பல மாண்டன.
ஆதித்தன் மகனாகிய சுக்கிரீவன் ஆலகால விஷம்போல் சீறி வச்சிரமுட்டியுடன் போர் புரிந்து அவனை மாய்த்தான். கிழக்கு வாயிலில் அரக்கர் சேனைத் தலைவனாகிய பிரகத்தன் ஆயிரமாயிரம் அம்புகளை ஏவி அரிகுலங்களைக் கொன்று குவித்தான். வானர சேனைத் தலைவனாகிய நீலன் அவனை எதிர்த்துப் போர் புரிந்து கொன்றான். தெற்கு வாயிலில் சுபாரிஷன் என்ற அசுர வீரன் பெரும்போர் புரிந்தான். வானரங்கள் வருத்தமுற்றன. அங்கதன் அவனை எதிர்த்து வதைத்தான். மேற்கு வாயிலில் துன்முகன் என்ற அசுர வீரனையும் இருநூறு வெள்ளம் சேனைகளையும் அனுமார் அளவற்ற ஆற்றலுடன் போர் புரிந்து அழித்தார். தூதர்கள் ஓடி கிழக்கு வாயிலில் சேனாதிபதி பிரகத்தனும் தெற்கு வாயிலில் சுபாரிசனும் வடக்கு வாயிலில் வச்சிரமுட்டியும் மேற்கு வாயிலில் துன்முகனும் ஏனைய சேனைகளும் மாண்டார்கள் என்று இராவணனிடம் கூறினர். இராவணன் ஆயிரம் குதிரைகள் பூட்டியதும் இந்திரன் தந்ததுமாகிய கடல் போன்ற விசாலமுள்ள தேரில் தேரில் ஏறிப் போருக்கு வந்தான். இராவணன் போருக்கு வருகிறான் என்று தூதர்கள் ஓடி இராமருக்கு அறிவித்தார்கள். இராமர் கோதண்ட பாணியாய் மூதண்டம் நடுங்கப் போர்க்களத்திற்கு வந்தார். இராமனுடைய வில்லோசையைக் கேட்டு வானர வீரர்கள் மூலைக்கு ஒருவராக ஓடி ஒளிந்தார்கள். சூராதி சூரனாகிய சுக்கிரீவன் இராவணனைத் தடுத்து அவனுடன் போர் புரிந்தான். இராவணன் விட்ட அம்பினால் சுக்கிரீவன் மயங்கி வீழ்ந்தான். ஆஞ்சநேயர் சுக்கிரீவன் மயங்கி வீழ்ந்தது கண்டு சீற்றங்கொண்டு இராவணனைப் பார்த்து இலங்கை வேந்தனே, என்னுடன் போர் செய்ய வா என்று கூறி மலையொன்றைப் பெயர்த்து இராவணன் மீது வீசினார். இராவணன் கணைகளை ஏவி அம்மலையைத் துகள்படுத்தினான். அனுமார் ஒரு மாமரத்தைப் பிடுங்கி இராவணன் மீது எறிந்தார். இராவணனுடைய சாரதி தலை வீழ்ந்தது. வேறு சாரதி தேரில் ஏறினான். இராவணன் நூறு அம்புகளை ஏவ அதனால் அனுமாருடைய திருமேனி ஆறுபோல் உதிரம் சோர அல்லல்பட்டார். லட்சுமணர் இதனைக் கண்டு உள்ளம் உளைந்து ஆயிரமாயிரம் பாணங்களை ஏவி அசுர சேனைகளை அழித்தார்.